اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அல் அஃபாலு நாக்கிசாவை பற்றி நம்ம படிக்கிறோம். இப்ப பாருங்க, அல் கமாமு கதீஃபுன், கதீஃபுன். கமாம்னா மேகம், கதீஃப்னா கனமானது, அடர்த்தியா இருக்கு, மேகமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இதுல வந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அல்ஹாங்கிற பேரை நம்ம சேர்க்கிறோம். இப்ப பாருங்க, அல்ஹா, அல்ஹல் கமாமு கதீஃபன், மேகமாகிறது, அடர்த்தியானதாக முற்பகலில் ஆகிவிட்டது. அல்ஹானா முற்பகலில் ஆகிவிட்டது. பாருங்க, அல்ஹாங்கிறது ஃபேல் நாக்கிஸ், கமாம்ங்கிறது அல்ஹாவுடைய இஸ்மு, கசீஃப் அப்படிங்கிறது ஹபர். இது போல முப்ததா ஹபராக இருந்தது. அல்ஹா நுழைஞ்ச பின்னால இது வந்து இஸ்மாகவும் இது ஹபராகவும் என்ன செய்து விட்டது, ஆகிவிட்டது. இஸ்முக்கு ரஃபா செய்யணும், ஹபருக்கு என்ன செய்யணும், நசபு செய்ய வேண்டும். அல்ஹல் கமாமு கசீஃபன், முற்பகலில் மேகமாகிறது, அடர்த்தியானதாக ஆகிவிட்டது. அப்போ மழை பொழிவதற்கு நெருங்கிவிட்டதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அஷாரிஉ, அஷாரிஉ முஸ்தஹிமுன், முஸ்தஹிம், முஸ்தஹிமுன். ஷாரிஇனா என்ன அர்த்தம்? தெரு, வீதி, ஸ்ட்ரீட்னு சொல்றோம்ல, தெரு. முஸ்தஹிம் அப்படின்னா நெரிசலாக இருக்கிறது, தெரு முழுக்க ஒரே கூட்டம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இதுல வந்து அல்ஹாங்கிற பேரை நம்ம சேர்க்கிறோம். அல்ஹா, அல்ஹஷாரிஉ.
அல்ஹ ஷாரிஉ முஸ்தஹமன், முஸ்தஹிமன். பாருங்க, அல்ஹாங்கிறது ஃபேல் நாக்கிஸ், ஷாரி என்பது இஸ்மு, முஸ்தஹிமன் அப்படிங்கிறது ஹபர். முற்பகலில் சாலை தெருவாகிறது, கூட்ட நெரிசலாக ஆகிவிட்டது. அல்ஹா ஃபேல் நாக்கிஸ், ஷாரி இஸ்மு, முஸ்தஹிம் அப்படிங்கிறது என்னது? ஹபர். அதுதான் இஸ்முக்கு ரஃபர் செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? நசபு செய்திருக்கிறோம். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் மதரு கசீருன். அல் மதரு கசீருன். மத்தர்னா தெரியும், மழை. மழையாகிறது. கசீர்னா அதிகம்னு அர்த்தம். மழை அதிகமாகி விட்டது, மழையாகிறது, அதிகமாக பொழிகிறது. இப்ப இதுல வல்லங்கிற வார்த்தையை நம்ம சேர்க்கிறோம். இப்ப பாருங்க, வல்ல, வல்லல் மதரு, வல்லல் மதரு கசீரன், மழையாகிறது, அதிகமாக ஆகிவிட்டது. வல்ல அல் மதரு அப்படின்னா மழை ஆகிவிட்டது. எப்படி ஆகிவிட்டது? கவர் இல்லாம அர்த்தம் வராது, பரிபூர்ணமாகாது. அதான் இப்ப நாக்கிஸ் அப்படின்னு சொல்றோம், குறைவுள்ளதுன்னு சொல்றோம். வல்லல் மதரு கசீரன், மதர்னா மழை, இஸ்மு, கசீர் என்பது ஹபர், அதிகமாக ஆகிவிட்டது. வல்ல ஃபேல் நாக்கிஸ், அல் மதரு வல்லவுக்கு இஸ்மு, கசீரன் என்பது வல்லவுடைய ஹபர். எனவேதான் இஸ்முக்கு ரஃபு செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? நசபு செய்திருக்கிறோம். அடுத்து பாருங்க, அல் குபாரு. அல் குபாரு தாயிருன். குபார்னா புழுதி, தூசி, டஸ்ட். குபார் அப்படின்னா தூசி, தாயிருன் அப்படின்னா பறக்கிறது, தூசியா பறக்கும் அது. இப்ப இது முபத்ததா ஹபர். இதை நம்ம என்ன செய்ய போறோம்? இப்போ வல்ல போட போறோம். பாருங்க, வல்லல், வல்லல் குபாரு.
சாயிரன், தூசியாகிறது, பறக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. தூசி பறக்க ஆரம்பிச்சு, காற்று அடிக்கும் போது தூசி பறக்கும். குபார் என்பது இஸ்மு, சாயிர் என்பது ஹபர். இஸ்முக்கு ரஃபு செஞ்சிருக்கிறோம், ஹபருக்கு என்ன செஞ்சிருக்கிறோம்? நசபு செய்திருக்கிறோம். வல்ல என்பது ஃபஅல் நாகிஸ். வல்லல் குபாரு சாயிரன், தூசி பறக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. அடுத்து பாருங்க, அல் மிஸ்பாஹு. அல் மிஸ்பாஹு முத்தகிதுன். மிஸ்பாஹ் அப்படின்னா விளக்கு, முத்தகிதுன்னா எரிகிறது, விளக்கு எரிகிறது. பாருங்க, இப்ப பார்த்த போட போறோம். பாத்தல் மிஸ்பாஹு முத்தகிதன், முத்தகிதன். பாத்த ஃபஅல் நாகிஸ், மிஸ்பாஹு இஸ்மு, முத்தகிதன் ஹபர். ஹபருக்கு நசபு செஞ்சிட்டோம். விளக்கு இரவு நேரத்தில் எரிகிறது. பெரும்பாலும் விளக்குகள் எப்ப போடுவோம்? இரவுல தான் போடுவோம், இருட்டா இருந்தாலும் போடுவோம். அப்ப பாத்தல் மிஸ்பாஹு முத்தகிதன், விளக்கு இரவு நேரத்தில் எரிகிறது. பாத்த ஃபெல் நாகிஸ், அல் மிஸ்பாஹு இஸ்மு, முத்தகிதன் ஹபர். அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அல் மரீனு. அல் மரீனு முத்த அல்லிமுன். மரீனா நோயாளி, வியாதி உள்ளவன். முத்த அல்லிம் அப்படின்னா துன்பப்படுகிறான், நோயாளி துன்பப்படுகின்றார். நோயாளிக்கு துன்பம் இருக்கத்தான் செய்யும், வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். இப்ப இதை வந்து நம்ம பாத்தை என்பதை நாம சேர்க்க போறோம். பாருங்க, பாத்தை மரீனு முத்த அல்லிமன், இது இஸ்மு, எனவேதான் ரஃப செஞ்சிருக்கிறோம். இந்த ஹபர், எனவேதான் நசபு செஞ்சிருக்கிறோம். இரவு நேரத்தில் நோயாளி துன்பப்படுகிறான். பெரும்பாலும் நோயாளிகளுக்கு இரவு நேரத்துல தான் தூக்கம் வராம கஷ்டப்படுவாங்க. பாத்தல் மரீலு முத்தல்லிமன், இரவு நேரத்தில் நோயாளி துன்பப்படுகிறான். இப்படி நாம என்ன செய்யணும்னா குரான்ல ஹதீஸ்ல வரக்கூடிய உதாரணங்களையும் நம்ம இணைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.